எல்லாம் God's Grace நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் அந்த காடை பற்றி ஒரு படம் எடுக்கணுங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது எவ்வளோ பெரிய விஷயம். So we are doing a film by the grace of God, on God, by God,
About God.
about God. So இது வந்து ஆக்சுவலி பல சினிமா நமக்கு தெரியாமல் எங்கேருந்தும் வந்து அமையும். அது அப்படி தான் இந்த அமைஞ்ச படம் தான். அஹ் கிரீஷ் கிருஷ்ணமூர்த்தி is the producer. Our producer கூட பேரை போட்டுக்கல, டைட்டிலில் டெடிக்கேட்டட் டு தான் போடுறாரு. ஆனால் அவ்வளோ பரம டிவோட்டி அவர். Is been அவர் ரொம்ப பாபாவோட ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னென்னா இந்த நவம்பர் டுவெண்ட்டி தேர்ட் இந்த வருஷம் அவரோட ஹண்ட்ரட் ஆனிவர்சரிங்கிறதுனால he wanted to make a film, dedicated film. So என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இது வரைக்கும் சத்யசாய் பாபா மேலே படம் எதுவும் வந்ததில்லை. So he wanted to do something our film. அவர் எப்போவுமே ஏர்லி மார்னிங் அவருக்கு நாலே கால்களை எந்த மெடிடேட் பண்ணுற டைப் அவர். அவருக்கு ஒரு நாள் இவர் சினிமா எடுன்னு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்தது. ஸோ உடனே பண்ணலாங்கிற ஒரு தாட்டுக்குள்ளே வந்து யாரை வச்சு பண்ணலாம் யோசிச்சு என் பேர் வந்தது அவருக்கு. அது ச சந்தோஷமாக இருந்தது. இது மாதிரி ஃபோன் பண்ணி சார் நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க. டெஃபினட்டாக சார், என்ன சொல்லுங்கள். இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆல் டிவோட்டிஸும் ஹாப்பியாக இருக்கணும், வெளியே புதுசாக அவுட் சைட் டிவோட்டிஸ் அவங்க பார்த்தாலும் இந்த ஃபீல் வரணும், ஒரு கதை ரெடி பண்ணுங்கள் சார், இது புதுசாக இருக்குது சார், இது கமர்ஷியல் சினிமாவும் இல்லை, ஆனால் கமர்ஷியலாக இருக்கணும், டாக்குமெண்ட்ரி வேண்டாம் எனக்கு, சத்யசாய் பாபா மாதிரி யாரும் ஆக்டும் பண்ணக்கூடாது அப்படி கிளியராக சொல்லிட்டாரு. ஆனால் இருக்கணும், மியூசிக் இருக்கணும், ஆக்ஷன் கூட இருக்கலாம் அப்படின்னாரு. ஸோ ஒரு கமர்ஷியல் செட்டப்பில் அவர் இந்த மாதிரி டிவைன் ஃபீல் கொண்டு வரணும், அது எப்படி கொண்டு வருவீங்க நீங்கள் பாருங்கள் சொல்லி ஐடியா வச்சுட்டு போயிட்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.